ArasiyalVengayam சார்பாக நண்பர்களுக்கு வணக்கம். டாக்டர் ராமதாஸும் டாக்டர் அன்புமணி ராமதாஸும் பாட்டாளி மக்கள் கட்சி முப்பத்தி ஆறாவது ஆண்டு துவக்க விழாவில் ஆளுக்கு ஒரு பக்கம் நிகழ்ச்சிகளில் பங்கேற்றுக்கிட்டு ஆளுக்கு ஒரு மாதிரி பிரஸ் மீட் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. டாக்டர் ராமதாஸ் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஏன் இந்த தமிழ் சமூகம் இன்னமும் முழுமையா எங்க பின்னாடி வரல, ஆட்சி அதிகாரத்தை எங்ககிட்ட கொடுக்குற அளவுக்கு வர மறுக்கிறாங்க, ஏன் அப்படிங்கிற காரணம் புரியல அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் பேசிக்கிட்டு இருக்காரு. அது ஏன் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பேசலாம். அதுக்கு முன்னாடி டாக்டர் அன்புமணி ராமதாஸ் என்ன பேசிட்டு இருக்காருன்னா, அவர்கிட்ட ஒரு சின்ன வேண்டுகோளை நம்ம வச்சுக்கலாம். எங்க காதுகள் பாவம் இல்லையா அண்ணே அப்படிங்கிறத நம்ம அண்ணங்கிட்ட சொல்லிப்போம். ஏன்னா எந்த மேடைகளா இருக்கட்டும், அது ஆர்ப்பாட்ட மேடையா இருக்கட்டும், போராட்ட மேடையா இருக்கட்டும், கண்டன கூட்டம் நடத்துற மேடையா மேடையா இருக்கட்டும், கட்சி நிகழ்ச்சி மேடையா இருக்கட்டும், பொதுக்கூட்ட மேடையா இருக்கட்டும், திருமண நிகழ்ச்சி மேடைகளா இருக்கட்டும், எந்த மேடையா இருக்கட்டும், அண்ணனோட ஃபார்முலா அப்படிங்கிறது ஒரே மாதிரி தான் இருக்கும், ஒரே பேச்சு தான். அதை நான் சொல்றதை விட அண்ணனே சொல்லியிருக்காரு. ஒரு சின்ன சாம்பிள் காட்டுறேன் பாருங்க, நம்ம தொடர்ந்து பேசலாம்.
எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள் போராடி இந்தியாவிலே இரண்டு இடஒதுக்கீடு, தமிழ்நாட்டில் நான்கு இடஒதுக்கீடுகளை பெற்று தந்திருக்கின்றார்கள். மது விலக்கு கொள்கை தமிழக அரசு மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து கட்சிகளும் கடைபிடிக்கிறது. அதற்கு முழு காரணம் பாட்டாளி மக்கள் கட்சி. சுகாதார கொள்கையை தமிழ்நாடு கொண்டு வந்ததற்கு காரணம் பாட்டாளி மக்கள் கட்சி. இன்று தமிழ்நாட்டில் வேளாண் துறைக்கு தனியாக பட்ஜெட்டை போடுகின்றதற்கு காரணம் பாட்டாளி மக்கள் கட்சி. இன்று தமிழ்நாட்டில் காவிரி டெல்டாவை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவித்ததற்கு காரணம் பாட்டாளி மக்கள் கட்சி. தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியாவிலே பொது இடங்களில் புகைப்பிடிக்க கூடாது என்ற சட்டத்தை கொண்டு வந்தது பாட்டாளி மக்கள் கட்சி. இந்தியாவிலேயே குட்காவை தடை செய்தது பாட்டாளி மக்கள் கட்சி. இந்தியாவிற்கு நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் கொண்டு வந்தது பாட்டாளி மக்கள் கட்சி. இந்தியாவில் தேசிய கிராமப்புற சுகாதார திட்டத்தை கொண்டு வந்தது பாட்டாளி மக்கள் கட்சி. இந்தியாவில் போலியோவை ஒழித்தது பாட்டாளி மக்கள் கட்சி. இதே போன்று தமிழ்நாட்டில் ஒரு மீட்டர் கூட மீட்டர் கேஜா அல்லாமல் அத்தனையும் பிராட் கேஜாக ரயில்வே துறையில மாற்றி அமைத்தது பாட்டாளி மக்கள் கட்சி. ஆன்லைன் ரம்மி இதெல்லாம் தடை செய்ய வேண்டும் என்று தொடர்ந்து போராடி.
பாத்தீங்களா? இதுதான். அதாவது நாம நம்ம கையெழுத்த பேங்க்ல ஏதாவது சலான்ல போட்டோம்னா கூட இன்னொரு தடவை அதை மறுபடியும் போடும்போது கையெழுத்தையே மாத்தி போடுறதுக்கு, அதாவது அதுல வித்தியாசம் தெரியும், பேங்க்காரனே போய் மாத்தி போட்டுவாங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு தான் நம்மளாம் இருக்கும். ஆனா அண்ணன் பிசிறு தட்டாம அடிப்பாப்ல. எந்த மேடையா இருக்கட்டும் ஒரே பேச்சு தான், எந்த வித்தியாசமே இருக்காது. ஒரு பொதுக்கூட்ட மேடைனா எப்படி பேசணும், ஆர்ப்பாட்டத்துக்கும் போராட்டத்துக்கும் வித்தியாசம், கட்சி நிகழ்ச்சி, கட்சி பொதுக்கூட்டம். எடுத்துக்காட்டுக்கு இப்ப இந்த முப்பத்தி ஆறாவது ஆண்டு துவக்க விழாவில் யாரை பத்தி பேசணும், கட்சிக்காரங்க கிட்ட நம்மளோட எதிர்காலம் எப்படி இருக்கும், கட்சியோட எதிர்கால நடவடிக்கைகள் எப்படி இருக்கும் அப்படின்லாம் இல்லை. ஒரே ஒரு விஷயம்தான், என்ன மேடைனா பேசு, தில்லா அண்ணன் எந்த ப்ரிப்பரேஷனும் இல்லை, அப்படியே மேடை ஏறி பேசுவார். அந்த அளவுக்கு ஒரு பேராற்றல் கொண்டவர் தான் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள். விமர்சனம் வைக்கிற என்ன மாதிரியான ஆட்களுக்கு, நம்மள மாதிரியான ஆட்களுக்கு நம்ம தவிர்க்கவே முடியாம நீங்க பேசின முழு பேச்சையும் கேட்க வேண்டியதா இருக்கு. ஆனா ஒரே ஒரு விஷயத்தை தான் எல்லா மேடையிலையும் பேசுறீங்கன்னாலும் கூட விமர்சனம் வைக்கிறதுனால ஆனா ஒரு ஒரு வார்த்தை கூடுதலா இந்த மேடையில பேசியிருந்து அதை நம்ம தவற விட்டுட்டாலும் அதை கவனிக்காம விட்டுட்டாலும் விமர்சனம் வைக்கிறவங்களுக்கு சங்கடமா போயிடும். அதனால க அதனால நம்ம வேற வழியே இல்லாம உங்களோட எல்லா பேச்சுக்களையும் எத்தனை மணி நேரம் இருந்தாலும் உட்காந்து பார்க்க வேண்டியதா இருக்குண்ணே. கொஞ்சம் கருணை காட்டுங்கண்ணே, எங்க காதுகள் பாவம் இல்லையாண்ணே, கொஞ்சம் ஏதாவது வித்தியாசமா பேசுங்க. நாங்களும் இப்போ ஒரு உதாரணத்துக்கு டாக்டர் அம்பேத்கரை பற்றி அரை மணி நேரம் பேசிய டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அப்படின்னு ஒரு தம்ப்நெயில் வச்சு வீடியோ போடலான்னு ஆசைதான். தந்தை பெரியாரை பற்றி ஒரு மணி நேரம் பாடம் எடுத்த, தன் தொண்டர்களுக்கு தம்பிகளுக்கு பாடம் எடுத்த டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அப்படின்னு சொல்லி பேச எங்களுக்கும் ஆசைதான். நீங்க ஏதாவது ஒரு புத்தகத்தை திறனாய்வு பண்ணி பேசுறீங்க, ஏதாவது ஒரு புத்தக வெளியீட்டு விழாவில் பேசுறீங்க, உங்களோட வித்தியாசமான கருத்தை பதிவு பண்றீங்க, உங்க சிந்தனையிலிருந்து ஒரு விஷயத்த புதுசா இந்த சமூகத்துக்கு சொல்றீங்க அப்படின்னா, அடடா என்னமா பேசுறாருப்பா எங்க அண்ணன், எவ்வளோ பேசுறாருப்பா, இந்த கருத்து இப்படி இதுவரை யாருமே சொல்லாத கருத்துப்பா, யாருமே பேசாத கருத்துப்பா, இதுல நமக்கு சின்ன முரண்பாடு இருக்குப்பா அப்படின்னு நானும் பாக்குற ஏதாவது ஒரு மேடை பேச்சு கிடைச்சிராதா, ஏதாவது ஒரு விஷயத்துல இப்படி பேசிட மாட்டாரா, அதை எடுத்து நம்ம கொள்கை ரீதியா கருத்தியல் ரீதியா சிந்தனை ரீதியா ஏதாவது பேச மாட்டோமான்னு நானும் பாக்குறேனே. ஒரு மேடை பேச்சு கூட கிடையாது. டாக்டர் அன்புமணி ராமதாஸோட வரலாறுல அப்படி ஒரு மேடை பேச்சு இல்லை அப்படின்னு தான் நான் கருதுறேன். கொஞ்சம் மாத்தி பேசுங்கண்ணே, கொஞ்சம் ப்ளீஸ். ஒரு கட்சி செஞ்ச சாதனைகளோ அதை சொன்னாதானே உத்வேகமா இருக்கும் தொண்டர்களுக்கு அப்படின்னா அதை நம்ம மறுக்கிறதுக்கே இல்லை, நீங்க சொல்லலாம். ஆனா அதை மட்டுமே எப்படின்னா எல்லா மேடைக்கும் பிரச்சாரத்துக்கும் பொதுக்கூட்டத்துக்கும் பத்திரிகையாளர் சந்திப்புக்கும் எப்படி அதை மட்டுமே சொல்லிக்கிட்டு உங்க பின்னாடி தொண்டர்கள் வரணும் அப்படின்னா எப்படின்னா செயல்பாடுகள் என்ன கேட்க வேண்டியதா இருக்கு. நீங்க நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி அம்பேத்கரை சொல்றீங்க, பெரியாரை சொல்றீங்க, மார்க்ஸை சொல்றீங்க. இப்போ பெரியார் இருக்காருன்னா பெரியார் யா என்ன களமாடினார் தமிழ்நாட்டுல அப்படின்னு நீங்க உங்க கட்சி தொண்டர்களுக்கும் தம்பிகளுக்கும் பாடம் எடுத்திருக்கீங்களா மேடைகள்ல? என்ன என்ன பெரியாரோட அரசியல் என்ன, நாம ஏன் பெரியாரை நம்மளோட வழிகாட்டியா நம்ம கட்சிக்கு வச்சிருக்கோம் அப்படிங்கிற காரணத்தை நீங்க பொது வெளியில உங்க தொண்டர்களுக்கு பாடம் எடுத்திருக்கீங்களா? அம்பேத்கர் எடுத்துக்க, அம்பேத்கர் வாழ்நாள் முழுக்க பார்ப்பனத்தை எதிர்த்திருக்காரு, சாதிய முரண்பாடுகளை எதிர்த்திருக்காரு. பெரியாரும் பார்ப்பனியத்தை எதிர்த்தாரு, அம்பேத்கரும் பார்ப்பனியத்தை எதிர்த்தாரு. ஏன் அம்பேத்கர் புத்த பௌத்தத்தை தழுவினார்? இல்ல ஓபிசி மக்களுக்காக இல்ல வன்னிய மக்களுக்காக அம்பேத்கரோட பங்களிப்பு என்ன அப்படின்னு எந்த மேடையிலாவது பேசியிருக்கீங்களா? மார்க்ஸ் எடுத்துக்கங்க, காரல் மார்க்ஸ் ஒரு முன்னோடின்னு சொல்றீங்க. சுரண்டலை நாம எப்படி எதிர்கொள்ளணும், அதுக்கு எப்படி காரல் மார்க்ஸை நம்ம துணைக்கு எடுத்துக்கணும், முதலாளித்துவம்னா என்ன, தொழிலாளித்துவம்னா என்ன, தொழிலாளி வர்க்கம்னா என்ன அப்படின்னு எங்கேயாச்சும் பேசியிருக்கீங்களா? தமிழுக்கான ஒரே கட்சி நாங்க தான் அப்படிங்கிறீங்க. தமிழ் தேசியத்தை குறித்து அதிகமா கவலை கொள்ற அக்கறை கொண்ட கட்சி நீங்க நாங்க தாங்கிறீங்க. உலக தமிழர்களின் ஒற்றை தலைவனா இருந்த மேதகு பிரபாகரன் அவர்களை பத்தி நீங்க உங்க மேடைகள்ல பிரச்சாரம் பண்ணது என்ன, நீங்க பேசுனது என்ன, அவர் எப்படி ஒடுக்குமுறைக்கு எதிராக ஒரு பட்டை படையை கட்டி எழுப்பினாருன்னு நீங்க பேசுனது என்ன? இன்னை வரைக்கும் இலங்கையில ஈழத்தமிழர்கள் சந்திக்கிற பிரச்சனை குறித்து நீங்க எந்த மேடையிலாவது பேசியிருக்கீங்களா?
ஏதாவது பேசியிருக்கீங்களா? நீங்க ஒரு கட்சியோட தலைவர் இல்ல, உங்களுக்காக படிக்கல, நீங்க வசதியான வாழ்க்கை வாழ்றீங்க, தேவையில்லை. உங்களை பின்பற்றவரவங்களை நல்வழிப்படுத்தணும், சமூக நீதி பாதைக்கு கொண்டு வரணும், முற்போக்கு சிந்தனைக்கு அவங்கள கொண்டு வரணும்னு துளி அளவுக்கு நீங்க முனைப்போட செயல்பட்டு இருந்தா இந்நேரத்துக்கு எத்தனையோ இளைஞர்கள் முற்போக்காளர்களா மாறியிருப்பாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு முற்போக்காளர்கள் நிறைஞ்ச கட்சியா மாறி இருக்கும். ஆனா இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியோட நிலை என்ன? ஏன் ஏன் எங்க பின்னாடி தமிழ் சமூகம் வரமாட்டுதுன்னா, நீங்க தமிழ் சமூகத்தை தமிழ் சமூகமாவே அணுகுனா தானே அவங்க வருவாங்க உங்க பின்னாடி. அவங்கள ஜாதியா அணுகுனா நாங்க ஜாதி கட்சியா ஜாதி கட்சியான்னு முத்திரை குத்திட்டாங்கன்னு மேடை தோறும் பேசுறீங்க. அதே மேடைகள்ல தான் நீங்களே ஜாதி ஒரு அழகான சொல்லுன்னு பேசுறீங்க. அதே மேடைகள்ல தான் வன்னியர்னா புஜத்தை தூக்கு அப்படின்னு மருத்துவர் ராமதாஸ் பேசுறாரு. எப்படி நீங்க நீங்களே எல்லாத்தையும் பண்ணிடுவீங்க, அப்புறம் பொதுமக்கள் கிட்ட நீங்களே எல்லா கேள்வியும் கேட்டுருவீங்க. ஜெயிச்சா நீங்க தான் காரணம், இவ்வளோ சமூக நீதி இவ்வளோ வேலை செஞ்சிருக்கீங்க, நாங்க தான் காரணம் அப்படிம்பீங்க. தோத்துட்டா இந்த மக்கள் சரியில்லை, இந்த மக்கள் துரோகம் செய்யறாங்க, இந்த மக்கள் காசுக்கு விலை போறாங்க, இந்த மக்கள் அரிசி மூட்டைக்கு விலை போறாங்க, இந்த மக்களுக்கு இன்னும் அரசியல் தெளிவு இல்லை, அறிவு இல்லை அப்படின்னு மக்களை குற்றம் சாட்டுறீங்க, தொண்டர்களை குற்றம் சாட்டுறீங்க. தோல்விக்கு பொறுப்பேற்கிறவன் மட்டும்தான் உண்மையான தலைவனா இருக்க முடியும். வெற்றியை பகிர்ந்தளிக்கிறவன் தான் உண்மையான தலைவனா இருக்க முடியும். மாறி மாறி வெற்றியை தனக்கானதும் தோல்வியை மற்றவங்களுக்கானதும் கருதுற யாரும் நிஜமான மக்கள் தலைவனா இருக்கவே முடியாது. அது யாருக்கா இருந்தாலும் பொறுத்து. இறுதியா ஒரு விஷயத்த சொல்லி இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். என்னன்னா, நாங்க கொள்கையை பேசாம வெறும் பெருமிதத்தை மட்டும் பேசிக்கிட்டு இருக்கீங்க. அம்பேத்கர் அம்பேத்கரோட கொள்கையை, அம்பேத்கரோட சாதி ஒழிப்பு முறையை பேசாம அம்பேத்கருக்கு செலவச்சதை மட்டுமே பேசிக்கிட்டு இருக்கீங்க. பெரியாரோட சிலைகள் கூட இன்னைக்கு கடவுள் மறுப்பையும் கடவுள் இருக்குன்னு சொல்றவன் கடவுளை பின்பற்றுறவன் காட்டு மிராண்டிங்கிற செய்தியை, கொள்கையை, முற்போக்க தொடர்ந்து பரப்பிக்கிட்டு இருக்கு. ஆனா நீங்க இன்னமும் கூட அம்பேத்கருக்கு சிலை வச்சதே ஒரு செய்தியா ப பரப்பிக்கிட்டு இருக்கீங்க. அதையும் கூட உங் நீ நீங்க உங்களை உயர்ந்தவரா காட்டிக்கத்தான் முயற்சி பண்றீங்களே தவிர அம்பேத்கர் எவ்வளவு உயர்வானவர், அவரை நாம எப்படி ப பின்பற்றணும், படிக்கணும் அப்படிங்கிறது அந்த நீங்க செலவச்சேன் அப்படிங்கிற விஷயத்துல அது மக்களுக்கு புரிதலா போய் சேரவே இல்லை. பெரியார் சிலைகளும் செய்திகளை சொல்கிறது, நீங்கள் சிலை வைத்ததையே செய்திகளாக சொல்கிறீர்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் அரசியல் வெங்காயத்துடன். தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம்.